சென்னை மெரினா கடற்கரையில் விற்கப்படும் பஞ்சு மிட்டாய்களை உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் ஆய்வு செய்து வருகின்றனர். கூடுதல் விவரங்களுக்கு செய்தியாளர் குணா இணைகிறார். குணா, மெரினா கடற்கரைகளில் அதிக அளவில் பஞ்சு மிட்டாய்கள் விற்பனை நடைபெறுவதை பார்க்கலாம். அதில் என்ன குறை இருக்கு, என்னென்ன பாதுகாப்பு அம்சங்கள்லாம் மீறப்பட்டிருக்கு, விவரங்கள் என்ன?
அதாவது கடந்த இரண்டு தினங்களாக புதுச்சேரி கடற்கரை பகுதிகள் மற்றும் புதுவையில் இருக்கக்கூடிய சுற்றுலா தலங்களில் அதிக அளவிலான அந்த பஞ்சு மிட்டாய்கள் விற்பனை என்பது செய்யப்பட்டு வருகின்றன. உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளால் அந்த பஞ்சு மிட்டாய்கள் சோதனை செய்யப்பட்டது பொழுது விஷத்தன்மை கொண்டிருக்கக்கூடிய ஒரு வண்ணம் கலக்கக்கூடிய ஒரு கெமிக்கல் கலக்கக்கூடிய ஒரு நிகழ்வு இருப்பதாக உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளால் தெரிய வந்திருந்தது. அந்த ரசாயனம் என்பது விஷத்தன்மை கொண்டதாகவும் புற்றுநோய் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருப்பதனால் கடந்த இரண்டு தினங்களாக பல்வேறு பகுதிகளில் இந்த பஞ்சு மிட்டாய் குறித்தான பல்வேறு விஷயங்கள் தொடர்ந்து சமூக வலைதளங்களிலும் வெளிவந்து கொண்டிருந்த நிலையில் சென்னை மெரினா கடற்கரையில் சென்னை மாவட்டத்திற்கு உட்பட்டிருக்கக்கூடிய உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் சென்னை மெரினா கடற்கரையில் விற்பனை செய்யப்பட்டு வரக்கூடிய அந்த பிங்க் மற்றும் பல்வேறு வண்ணங்களில் விற்பனை செய்யப்பட்டு வரக்கூடிய அந்த பஞ்சு மிட்டாய் விற்பனை செய்யக்கூடிய அந்த நபர்களிடம் தற்பொழுது விசாரணையினை தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறார்கள். அவர்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த ரசாயன நிறம் எந்த வகையில் பயன்படுத்தப்படுகிறது, வடமாநில இளைஞர்கள் என்பதன் காரணமாக அவர்கள் எந்த பகுதியில் இதனை மொத்தமாக வாங்குகிறார்கள், தயாரிக்கின்றனர் என்பது போன்ற முழுமையான விவரங்களை அந்த நபர்களிடம் கேட்டு வருகிறார்கள். அதே போன்று இந்த பஞ்சு மிட்டாய் தயாரிப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய அந்த ரசாயனம் என்பது தீப்பெட்டி தயாரிப்பதற்கும் ஊதுவத்தி தயாரிப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய கெமிக்கல் பயன்படுத்துவதாக உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இதன் காரணமாக இது பல்வேறு உடல் பாதிப்புகளை, புற்றுநோய்கள் உண்டான நோய்களை ஏற்படுத்துவதன் தாக்கம் காரணமாகத்தான் இந்த பஞ்சு மிட்டாய் விற்பனை செய்யக்கூடிய அந்த நபர்களிடம் அந்த உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் தற்பொழுது தீவிர சோதனையினை மேற்கொண்டு வருகிறார்கள். மெரினா கடற்கரையில் முப்பதிற்கும் மேற்பட்ட இந்த பஞ்சு மிட்டாய் விற்பனை செய்யக்கூடிய அந்த வட மாநிலத்தை சேர்ந்த நபர்களை விசாரிக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தற்பொழுது தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. காவல்துறையினர் அந்த பஞ்சு மிட்டாய்களை கைப்பற்றி இருக்கின்றனர். அவர்கள் உரிய விவரம் என்பது தற்பொழுது காவல்துறை தரப்பிலிருந்தும் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் தரப்பிலிருந்தும் கேட்கப்பட்டு வருகின்றன. அவர்களிடம் இருந்து பறிமுதல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த பஞ்சு மிட்டாய்கள் உரிய ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு அதில் ஏதேனும் கலப்படம் மற்றும் விஷத்தன்மை கொண்டிருக்கக்கூடிய அந்த கலம் வர்ணம் கலந்திருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு உறுதி செய்யப்பட்டால் அவர்கள் மொத்தமாக வாங்கக்கூடிய அந்த நிறுவனங்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் தரப்பிலிருந்தும் தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த நிலையில் தற்பொழுது இந்த சோதனை என்பது மெரினா கடற்கரையில் நடைபெற்று வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி குணசேகரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.